பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் தைப்பூச திருவிழா, 8 ஊர் சிவாலய சோமஸ்கந்தர் சந்திப்பு, லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். கரூர் மாவட்டம் குளித்தலையில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 8 திசைகளில் உள்ள 8 ஊர் சிவாலயங்களின் சோமஸ்கந்தர்கள் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி காவிரி நதிக்கரையில் தீர்த்தவாரி கண்ட நிகழ்ச்சி பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. காவிரி நதிக்கரை ரிஷப வாகன ஊர்வலம், தீர்த்தவாரி, தீபாராதனை, பக்தர்கள் தரிசனம். காவிரி நதிக்கரையில் காசிக்கு நிகராக போற்றப்படும் மாணிக்கவாசகர், அப்பர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற குளித்தலை கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கடம்பன் துறை பகுதியில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் நடைபெறும் பாரம்பரிய நிகழ்ச்சியாக 8 ஊர் சிவாலயங்களின் சோமஸ்கந்தர்கள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பது வழக்கம். அதன்படி குளித்தலை, கருப்பத்தூர், ராஜேந்திரம், ஐயர்மலை மற்றும் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த திருஈங்கோய்மலை, முசிறி, வெள்ளூர், பெட்டவாய்த்தலை ஆகிய சிவாலயங்களில் இருந்து சோமஸ்கந்தர்கள் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் ஊர்வலமாக வந்து காவிரி ஆற்றங்கரையில் எழுந்தருளி தீர்த்தவாரி கண்டனர். மேற்கு மடவாளம் சோமஸ்கந்தர் சந்திப்பு நிகழ்ச்சி. முன்னதாக கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில் மேற்கு மடவாள பகுதியில் சோமஸ்கந்தர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் அனைத்து ஊர் சோமஸ்கந்தர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியும் சந்திப்பு தீபாராதனையும் சிறப்பாக நடைபெற்றது. தீர்த்தவாரி முடிந்த பின் 8 ஊர் சோமஸ்கந்தர்கள் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் ஒரே இடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்த அபூர்வமான காட்சி வேறு எங்கும் காண இயலாத ஒன்றாகும். நேற்றும் இன்று நடைபெறும் இத்திருவிழாவில் குளித்தலை மற்றும் திருச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சுவாமி விளையாட்டு நிகழ்ச்சியும் சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கடந்த சில ஆண்டுகளாக இரவு நேரத்தில் நடைபெற்று வந்த தீர்த்தவாரி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவின்படி இன்று மாலை 4:30 மணிக்குள் உரிய நேரத்தில் நடைபெற்றதால் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.